உங்களை அன்புடன் வஸ்தக்கின் வரவே தாங்கிடும். அபுட் இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் பதினேழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், தத் இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். துவாதஸ் பஞ்சாங்கம் செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு புதன்கிழமை, ஆவணி கிருஷ்ண பக்ஷம், கிசிப்பு ஏகாதசி திதி இன்று இரவு பதினொன்று மணி முப்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கும். நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் பதினெட்டு ஆம் தேதி காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகம் பரிக யோகம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி செப்டம்பர் பதினெட்டு ஆம் தேதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணம் பவகரணம் இன்று காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஏழு நிமிடங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இன்றிரவு பதினொன்று மணி நாற்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு கௌலவ கரணம் தொடங்கும். அசுப காலம் சாசா ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஏழு மணி நாற்பத்து எட்டு நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். குளிகை காலம் காலை பத்து மணி ஐம்பது நிமிஷங்கள் முதல் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஏழு நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். வர்ஜ்யம் காலம் மதியம் மிசம்பரிஷம் எமஜியம் இரண்டு மணி இருபத்து எட்டு நிமிடங்கள் முதல் நான்கு மணி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்து ஒரு நிமிடம் முதல் ஐந்து மணி இருபத்து ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு பன்னிரண்டு மணி ஆறு நிமிடங்கள் முதல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இல்லை. ஆனந்தாதி யோகம் தே கத யோகம் இன்று காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மாதங்க யோகம் பிரபாவியாக இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி பதினேழு நிமிடங்களிலும் சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடங்களிலும் நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களிலும் சந்திராஸ்தமனம் மதியம் மூன்று மணி நாற்பத்து ஆறு நிமிடங்களிலும் நிகழும். சூரியன் இன்று முதல் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் கடக ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள்: விஸ்வகர்மா ஜெயந்தி, கன்னி சங்கராந்தி, இந்திரா ஏகாதசி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை. உங்களின் முன்னேற்றத்திற்கு உண்மையான மதிப்பு சேர்க்கக்கூடியவர்கள் யார் என்பதை நுணுக்கமாக தேர்ந்தெடுத்து ஒரே சிந்தனை போக்குடன் இருக்கும் ஊக்கமூட்டும் நபர்களுடன் உறவுகளை உருவாக்க முயலுங்கள். ஏனெனில் இப்படியான தொடர்புகள் எதிர்காலத்தில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் சக்தி உடையவை. சிலர் வெளிப்படையாக இனிமையான வார்த்தைகளால் பெரிய எதிர்பார்ப்புகளை உங்கள் முன் வைக்கலாம். ஆனால் அவர்களை நம்புவதற்கு பதிலாக உங்கள் அனுபவத்தையும் தெளிவான சிந்தனையையும் அடிப்படையாக கொண்டு முடிவுகளை எடுத்து அதில் நிலைத்திருக்க வேண்டும். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த வீடு வாங்கும் கனவு இன்று புதிய உந்துதலால் செயல்பாட்டிற்கு வரும் வாய்ப்பு உண்டு. இதன் மூலம் நல்ல முடிவுகள் கிட்டலாம். அரசாங்கம் சார்ந்தவர்களோ அல்லது அரசியல் வட்டாரங்களோ உடனான சந்திப்புகள் உங்களுக்கு நன்மை தரக்கூடும். மேலும் உங்கள் சிந்தனை பாதை உங்களுக்கு ஏற்ற திசையில் முன்னேற்றத்தை தரும். மக்கள் உங்கள் பிழைகளை பாயிண்டிங் அவுட் செய்தால் அதை தாழ்மையுடன் ஏற்றுக்கொள்வது உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு வாய்ப்பாகும். அதே சமயம் பிறர் கூறும் எதிர்மறை விமர்சனங்களை மனதில் சுமையாக வைத்துக் கொள்ளாமல் அவற்றை உந்துதலாக கொண்டு முன்னேறுவது புத்திசாலித்தனமான நடைமுறையாகும். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் சூழ்நிலையை மாற்றும் திறன் உங்களிடம் இருக்கிறது. மேலும் உங்கள் அறிவும் அனுபவமும் ஒவ்வொரு சவாலையும் ஒரு புதிய வாய்ப்பாக மாற்றக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு வழங்கும். வெற்றியை அடைய உங்கள் உழைப்பை திறமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் உலகிற்கு அறிமுகப்படுத்துவது அவசியம். ஏனெனில் வந்து சரியான விளம்பரம்தான் உங்கள் முயற்சிகளுக்கு உண்மையான மதிப்பையும் அங்கீகாரத்தையும் வழங்கும். சமீபத்தில் ஏற்பட்ட கூட்டாண்மை சிக்கல்கள் மெதுவாக விலகும் நிலையில் பல வேளைகளில் அமைதியும் நிம்மதியும் காணலாம். இருப்பினும் உடல் நலனில் சிறிய குறைகள் தோன்றக்கூடும். எனவே கவனக்குறைவாக இருக்காமல் உடலை பராமரிக்க வேண்டும். இன்றைய நாள் நிர்வாகம் மற்றும் ஆட்சி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். மேலும் மக்கள் முழுமையாக உங்களை ஆதரிப்பார்கள். பணியிடத்தில் உங்கள் திறமைகள் பாராட்டை பெறும். இது மனநிறைவும் மகிழ்ச்சியையும் தரும். குடும்ப சொத்து தொடர்பான விவகாரங்களில் உங்களுக்கு வெற்றி அடையும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. தொழிலை வளர்ச்சி அடைய செய்ய திட்டங்களில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் சிறந்த பலன் கிட்டும். ஒருபுறம் ஒரு நண்பரின் உடல்நிலை கவலையை ஏற்படுத்தலாம். மறுபுறம் பிள்ளைகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும். இல்லையெனில் அவர்கள் மனம் புண்படலாம். வீட்டில் சிறிய சர்ப்ரைஸ் கொண்டாட்டம் மகிழ்ச்சியை தரும். மேலும் நீண்ட நாளாக சந்திக்க முடியாத உறவினர்கள் அல்லது மூத்தோர்களை சந்திக்கும் வாய்ப்பும் உருவாகும். உரையாடலில் சமநிலையையும் நுணுக்கத்தையும் பேணுவது அவசியம். அதே சமயம் மக்களுடன் தொடர்பில் இருக்க தொழில்நுட்பத்தின் அனைத்து நவீன வழிகளையும் பயன்படுத்துவது காலத்துக்கு ஏற்ற நடைமுறையாகும்.
இன்றைய உலகில் மின்னஞ்சல், மெசேஜ், தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்கள் போன்ற பல கருவிகள் நம்மை அன்பானவர்களுடன் இணைத்துக் கொள்ளவும் நமது திறமையையும் படைப்பாற்றலையும் வெளிப்படுத்தவும் சிறந்த வாய்ப்புகளை வழங்குகின்றன. ஆகையால் நீங்கள் விரும்பும் கலை, இசை அல்லது புதிய சிந்தனைகளை அருகில் இருப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உறவுகளை இன்னும் ஆழமாக்கும். வாழ்க்கையில் பெரிய வாய்ப்புகளுக்காக காத்திருக்க தேவையில்லை. ஏனெனில் உங்களுக்கு தனித்துவமான அடையாளத்தையும் மரியாதையையும் தரும் பாதையை நீங்கள் ஏற்கனவே தொடங்கியிருக்கிறீர்கள். உண்மையில் வலிமையானவர்கள் வாய்ப்புகள் வரும் வரை காத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் தாமே அவற்றை உருவாக்குவார்கள். சிலர் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு உங்கள் வயது தாண்டிவிட்டது என்று சொல்லக்கூடும். ஆனால் நுணுக்கமாக சிந்திக்கும் மற்றும் சுறுசுறுப்பான மனம் எந்த வயதிலும் கற்றுக்கொள்வதற்கும் வளர்வதற்கும் வல்லது என்பதை மறந்துவிடாதீர்கள். வணிகத்தில் இருப்பவர்களுக்கு இன்றுக்கு முதலீடு தொடர்பான முடிவுகளை மிகுந்த சிந்தனைக்கு பிறகே எடுக்க வேண்டும். இல்லையெனில் நஷ்டம் ஏற்படும் அபாயம் உண்டு. அதேபோல் உங்கள் வாழ்க்கை துணையுடன் கடுமையான அணுகுமுறையோ கடினமான வார்த்தைகளோ பயன்படுத்தாதீர்கள். ஏனெனில் அவை அவர்களை மட்டுமல்லாமல் முழு குடும்பத்தின் உணர்ச்சிகளையும் புண்படுத்தக்கூடும். உறவுகளில் சிறிய கவனக்குறைவுகளும் தேவையற்ற பிளவுகளை உருவாக்கக்கூடியதால் எப்போதும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் நடப்பது முக்கியம். நீண்ட இடைவெளிக்குப் பிறகு ஒரு பழைய நண்பரை மீண்டும் சந்திக்கும் எண்ணமே உங்கள் முகத்தில் புன்னகையையும் மனதில் புத்துணர்ச்சியையும் ஏற்படுத்தும். புதிய வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு கொள்ளுவதற்கு இன்றைய நாள் சிறப்பானதாகும். ஆகவே தன்னம்பிக்கையுடன் பேசுங்கள். ஆனால் நியாயமான இடங்களில் மட்டுமே பாராட்டுகளை வழங்குங்கள். வாழ்க்கை வாழ்க்கை துணை உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க பாடுபடுவார். இருப்பினும் குடும்பத்தில் சிலர் அதிருப்தி தெரிவிக்கக்கூடும். எனவே சமூக செயல்பாடுகளோடு குடும்பத்திலும் சமநிலையை பேணுவது அவசியம். அறிமுகமில்லாத ஒருவரை யோசனை இல்லாமல் நம்புவது சிக்கல்களை ஏற்படுத்தும். ஆகையால் எச்சரிக்கையாக இருங்கள். காதல் வாழ்க்கையில் வீட்டின் அமைதியை பேணுவதற்கு உங்கள் பங்கும் ஒத்துழைப்பும் மிகுந்த முக்கியத்துவம் பெறும். எதிர்பாலின நண்பருடன் நிகழும் சந்திப்பு இனிய நினைவுகளின் பாதையில் உங்களை அழைத்துச் செல்லக்கூடும். அதே சமயம் பல விருப்பங்களில் திகைத்து நேரத்தை வீணாக்காதீர்கள். ஏனெனில் உங்கள் கவர்ச்சியான ஆளுமை தானாகவே சரியான நபரை உங்களிடம் ஈர்க்கும். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் முழுமையாக இருக்காததால் உங்கள் கவர்ச்சி மற்றும் செல்வாக்கு எதிர்பார்த்த அளவுக்கு செயல்படாமல் தோன்றலாம். ஆனால் நீங்கள் ஒரு தெளிவான முடிவை எடுத்து முன்னேறினால் பின்னர் அது சரியான முடிவாக இருந்தது என்பதை நிச்சயம் உணர்வீர்கள். தம்பி தங்கைகளுடன் ஒரு சிறிய சுற்றுலா செல்லுதல் அல்லது நினைவாக புகைப்படம் எடுப்பது நாளை மகிழ்ச்சியாக்கும். வாழ்க்கையில் அன்பான ஒருவரின் இல்லாமை இன்று மனதை பாதிக்கக்கூடும். ஆனால் கடிதம், வீடியோ அழைப்பு அல்லது இனிய செய்திகள் போன்ற நவீன வழிகளை பயன்படுத்தி இடைவெளியை குறைத்தால் அந்த உறவின் பாசம் மேலும் உயிர்ப்புடன் இருக்கும்.
தேவையற்ற வாத பிரதிவாதங்களில் ஈடுபடாமல் இருங்கள். ஏனெனில் இன்றைய நாள் கொண்டாட்டங்களுக்கும் மகிழ்ச்சிக்கும் ஏற்றதாகும். காதல் உறவுகளில் துணை துணையின் விருப்பத்தை மதித்து சமரசம் செய்யும் மனப்பாங்கு உண்மையான அன்பின் சின்னமாகும். இது உங்கள் உறவை இன்னும் வலுப்படுத்தும். பெசத்துவஸ் காதல் வாழ்க்கை இன்று சிறப்பாக அமையும். இச் இருவருக்கும் இடையேயான நெருக்கம் மேலும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைத துணையை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அந்த தேடல் விரைவில் நிறைவடையும் அறிகுறிகள் தெரிகின்றன. சோர்ஸ் தொழில் தொடர்பாக பார்த்தால் வேலைக்கான சிறிய பயணங்களும் பிஸியான நிகழ்வுகளும் நாளை நிரப்பும். அவை உங்களுக்கு நன்மையும் லாபமும் அளிக்கும். வியாபாரத்தில் எழும் சவால்களோ பிறர் கூறும் எதிர்மறை கருத்துக்களோ உங்களை தளரச் செய்யாது. மாறாக அவை உங்கள் இலக்கை அடைய வேண்டிய உறுதியையும் உந்துதலையும் அதிகரிக்கும். பல்வேறு தகவல் தொடர்பு வழிகளை பயன்படுத்தி அன்புக்குரியவர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். அவர்களின் நலனை விசாரியுங்கள். ஏனெனில் இவ்வுறவுகள்தான் உங்கள் மன வலிமையை மேம்படுத்துகின்றன. உங்களுடைய முயற்சிகள் தொடர்ந்து நடந்தாலும் தடைகள் வருவது இயல்பு என்பதை உணர்ந்து பொறுமையுடன் முன்னேறுங்கள். கொசா இது உங்கள் உணர்ச்சிகளை நேர்மறை நிலைக்கு உயர்த்தி நீண்ட நாளாக எதிர்பார்த்த வாய்ப்பை உங்களிடம் கொண்டு வரும் நேரமாக இருக்கலாம். மெஃப்தும் தொழில் வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தை செய்யும் சாத்தியம் உள்ளது. ஒரு முதலாளியை விட்டுவிட்டு மற்றொரு வாய்ப்பை ஏற்றுக்கொள்வது உங்கள் முன்னேற்றத்துக்கான கதவுகளை திறக்கும். இருப்பினும் எச்சரிக்கையாக இருங்கள். சிலர் உங்கள் திறமையையும் அறிவையும் தவறாக பயன்படுத்த முயற்சிக்கக்கூடும். பணியிடத்தில் வெளிப்புற தலையீடுகளை அனுமதிக்காமல் இருந்தால் எதிர்மறை சூழல் உங்களை குறைக்க முடியாது. உங்கள் முக்கியமான திட்டங்களில் மூத்தவர்களின் வழிகாட்டுதலும் ஆதரவும் கிடைப்பதால் வேலைகள் சுலபமாக முன்னேறி வெற்றிக்கான பாதை தெளிவாகும். அதே நேரத்தில் ஆன்லைன் செயல்பாடுகளிலும் கவனம் செலுத்துவது அவசியம். ஏனெனில் அவை உங்கள் பணிக்கு புதிய திசையும் விரிவான வாய்ப்புகளையும் வழங்கக்கூடும். இந்நேரத்தில் வியாபாரத்தில் ஆபத்தான ஒப்பந்தங்களையோ பெரிய முடிவுகளையோ தவிர்ப்பது புத்திசாலித்தனமான முடிவாகும். மாணவர்களுக்கு கடின உழைப்பின் பலன் கிட்டும் நேரம் இது. மேலும் புதிய வேலை வாய்ப்புகளும் உருவாக வாய்ப்புண்டு. நீதிமன்ற விவகாரம் இருந்தால் அதை வெளியில் பேச்சுவார்த்தையால் தீர்த்து கொள்வது உங்களுக்கு சாதகமாக அமையும். தாய்மாமன் தரப்பில் இருந்து உதவி கிடைக்கக்கூடும். ஆனால் குடும்பத்தில் சிலர் உங்கள் நடத்தை காரணமாக அதிருப்தி அடையக்கூடும். எனவே சமூக பொறுப்புகளுடன் குடும்ப பொறுப்புகளிலும் சமநிலையை பேணுவது அவசியம். சார், அறிமுகமில்லாதவர்களை உடனடியாக நம்புவதில் எச்சரிக்கையாக இருங்கள். இல்லையெனில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் இரத்த அழுத்தம் அல்லது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி சீரான பரிசோதனைகளை செய்ய மறக்கக்கூடாது. இன்று உங்களுக்குள் அதிக ஆற்றலும் உற்சாகமும் இருப்பதை உணர்வீர்கள். இது உங்கள் நாளை மேலும் பலத்துடனும் விளைவுகளுடனும் மாற்றும்.
இன்றைய நாள் உங்களுக்குள் வெளிப்படும் ஆற்றலும் மன அமைதியும் நீண்ட நாட்களாக தொடர்ந்து செய்து வரும் ஒழுங்கையான உடற்பயிற்சியும் சமநிலையான உணவு முறையுமே காரணம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி ஆகையால் இந்த நல்ல பழக்கங்களை தொடர்ந்து பேணிக் கொள்வது மிக முக்கியம். இதனுடன் அவ்வப்போது உடல்நல பரிசோதனைகளையும் செய்ய கவனித்தால் உங்கள் ஆரோக்கியம் மேலும் பாதுகாப்பாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். இன்றைக்கு செப்டம்பர் பதினேழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் ஒக்கனன் கிழமை. இந்த நாள் ஃபத்தத புதன் கிரகத்தின் பிதனம் செல்வாக்கின் கீழோன வருகிறது. மேலும் இது ஏகாதசி திதியுமாகும். இதன் காரணமாக இன்றைய நாள் மன அமைதி, சுய கட்டுப்பாடு மற்றும் சபை நடைமுறைக்குரிய அணுகுமுறை கடைப்பிடிப்பதற்கான செய்தி தருகிறது. சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி சமநிலையை பேணுவதும் குடும்பம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதும் நன்மை பயக்கும். இன்று நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு விடயங்களும் தவிர்க்க வேண்டிய நான்கு விடயங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? பணம் மற்றும் வேலைக்கான திட்டமிடல். புதன்கிழமை அறிவு மற்றும் பகுத்தறிவுடன் தொடர்புடையது. இன்று உங்கள் நிதி மற்றும் வேலை தொடர்பான திட்டங்களை ஒழுங்கமைப்பது மங்களகரமானதாக இருக்கும். இது வரும் காலங்களில் நிதி ஸ்திரத்தன்மையை தரும். காரணம், புதன் கிரகம் வணிகம் மற்றும் கணக்கு வழக்குகளில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அறிவு மற்றும் திறனில் முதலீடு செய்யுங்கள். ஏதேனும் ஒரு படிப்பு, புஸ்தகம் அல்லது திறன் மேம்பாட்டிற்காக செலவு செய்ய வேண்டியிருந்தால் அது இன்று லாபகரமாக இருக்கும். காரணம், புதன்கிழமை கல்வி, அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தை அதிகரிப்பதற்கான நாள். எனவே அத்தகைய முதலீடு நீண்ட காலத்திற்கு பயனளிக்கும். ஏகாதசி விரதம் அல்லது தானம் செய்யுங்கள். இன்றைய நாள் ஆன்மீக செயல்கள் மற்றும் சுய கட்டுப்பாட்டிற்கானது. அன்னதானம், ஏழைகளுக்கு உதவுவது அல்லது மத காரியங்களுக்கு பங்களிப்பது மங்களகரமானதாக இருக்கும். காரணம், இது மன திருப்தியையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கும். இது மறைமுகமாக முடிவெடுக்கும் திறனை வலுப்படுத்தும். குடும்பம் தொடர்பான நிதி முடிவுகளை எடுங்கள். வீடு அல்லது சொத்து தொடர்பான திட்டங்களை பற்றி விவாதிப்பதும் நீண்ட கால நடவடிக்கை எடுப்பதும் நன்மை பயக்கும். காரணம், மனசந்திரன் கடக ராசியில் இருப்பதால் குடும்பம் மற்றும் வீட்டு விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்று என்ன செய்யக்கூடாது? ராகு காலம் மற்றும் அசுப நேரங்களில் பரிவர்த்தனை செய்யாதீர்கள். குறிப்பாக மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடங்கள் வரை எந்த ஒரு பெரிய நிதி ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது முதலீட்டையும் செய்ய வேண்டாம். காரணம், ராகுவின் தாக்கம் குழப்பம் மற்றும் இழப்பு நிலையை கொண்டு வரலாம். உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்யாதீர்கள். சந்திரன் கடக ராசியில் இருக்கிறார். இது உணர்ச்சிகளின் அடிப்படையில் முடிவெடுக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. காரணம், இது தேவையற்ற செலவு அல்லது பிற்காலத்தில் வருத்தத்திற்கு வழிவகுக்கும்.
சண்டைகள் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இன்று இரவு வரை பரிகம் யோகம் இருப்பதால் வாக்குவாதங்கள் மற்றும் மனக்கசப்புகள் அதிகரிக்கக்கூடும். காரணம், எந்த ஒரு தகராறிலும் சிக்குவது நிதி மற்றும் ஒரு மன இழப்பை ஏற்படுத்தும். இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். குறிப்பாக மதியத்திற்கு பிறகு பணம் கடன் கொடுத்தால் அது திரும்புவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். காரணம், புதன்கிழமை கடன் கொடுப்பது நிதி சமநிலையின்மை மற்றும் சிக்கல்களை அதிகரிக்கக்கூடும். சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் வீடு, சொத்து மற்றும் குடும்ப முதலீடுகள் தொடர்பான விஷயங்களில் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றன. நிதி ஆலோசனை. முதலீடு மற்றும் சேமிப்பு. இன்று நீண்ட கால முதலீடு மற்றும் சேமிப்பு தொடங்க பொருத்தமான நேரம். குறிப்பாக குடும்பம் அல்லது குழந்தைகளின் எதிர்காலத்துடன் தொடர்புடைய திட்டங்கள். சந்திரனின் ஒரு நிலைத்தன்மை மற்றும் மொத்த பாதுகாப்பை என வலுப்படுத்துகிறது. பண வரவு. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணம் அல்லது கடன் வசூலிக்கப்படுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. நண்பர் அல்லது உறவினரிடமிருந்தும் நிதி உதவி கிடைக்கலாம். வர்த்தகம் மற்றும் வணிகம். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் கூட்டாண்மை மற்றும் புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக அடியெடுத்து வைக்கவும். பூசம் நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் முதல் வர்த்தகம் மற்றும் செல்வம் சேர்ப்பதற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. செலவு மற்றும் கட்டுப்பாடு. ஏகாதசி விரத நாள் என்பதால் செலவுகளை குறைப்பதும் தேவையற்ற ஆடம்பரங்களை தவிர்ப்பதும் நிதி நிலைத்தன்மையை கொண்டு வரும். எச்சரிக்கைகள். ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஒரு நிமிடம் ஒரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடங்கள் மற்றும் குளிகை தச யமகண்டம் காலங்களில் எந்த ஒரு புதிய நிதி பரிவர்த்தனையோ அல்லது முதலீடோ செய்யாதீர்கள். இல்லையெனில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பரிகம் யோகம் இரவு பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை நீடிக்கிறது. இந்த நேரம் தகராறுகளையும் சிக்கல்களையும் உருவாக்கக்கூடும். இந்த நேரத்தில் எந்த ஒரு நிதி ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். உணர்ச்சி வசப்பட்டு பணத்தை பயன்படுத்த வேண்டாம். சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சிகளின் அடிப்படையில் முடிவெடுக்கும் போக்கு அதிகரிக்கலாம். கடன் கொடுப்பதில் கவனமாக இருங்கள். நாளின் இரண்டாம் பாதி மதியத்திற்கு பிறகு கடன் கொடுப்பதற்கோ அல்லது உத்தரவாதம் அளிப்பதற்கோ உகந்ததல்ல.